பிரச்சனை? இந்த மாங்காய்க்கு போய் இதுமோ புதுசாக அறிக்கை கொடுத்துட்டு உண்ணாவிரதம்லாம் இருக்கீங்கன்னொன்னே, அண்ணா உங்களுக்கு விஷயம் தெரியாது, இது ரொம்ப டைம் பவுண்டு பிரச்சனை, சீசன் முடிய போகுது. வழக்கமாக வந்து ஒரு டன்னு இருபத்தஞ்சாயிரம் முதல் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த நிறுவனங்கள் கொள்முதல் செய்யும். இன்னைக்கு டன்னு விலை நாலாயிரம் ரூபாய் கேட்கறது. என்ன நடந்திருக்கிறது என்றால், உள்ளூரில் இருக்கக்கூடிய திமுக பிரமுகர் மதியழகன் ஒரு பேர் சொன்னார்கள், உள்ளூரில் இருக்கக்கூடிய இந்த திமுக பிரமுகர் இந்த நிறுவனங்களுக்கு ஆதரவாக அந்த நிறுவனங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு கார்ட்டல் அமைத்து, எனக்கு எக்ஸாக்டாக நிறுவனங்கள் பேர் தெரியல, ஒன்று மாசா ஒன்று ஃப்ரூட்டின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேருக்கு வாதத்துக்கு நிறைய இருக்கு, ஆ அது மாதிரி நிறைய இருக்கு நிறைய இருக்கு.
மாஸ் மாசா ஸ்லைஸ் மா நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அந்த ஒரு அஞ்சு நிறுவனம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த அஞ்சு நிறுவனத்தையும் சேர்த்து உனக்கு நான் வாங்கி தரேன், இப்போ போய் வாங்காத, கார்டலைஸ் பண்றது, இப்போ வாங்காத, இப்போ வாங்கினேன்னு அப்படி தான் சொல்லுவாங்க, டன் இருபத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க, என்ன பண்ண போறீங்க, அழுகிடும் ரெண்டு நாள்ல என்று சொல்லி.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.